இது பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கோடை விடுமுறை காலம். இந்த கோடை விடுமுறை வந்ததிலிருந்தே இந்தியா முழுவதும் இருந்து வரக்கூடிய செய்திகளை பரவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கோடை விடுமுறை நேரங்களில் ஜாலியாக வெளியே போன மாணவர்கள், கன்னியாகுமரியில் மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், எதிர்கால டாக்டர்கள் அஞ்சு பேர் கடலில் குளிக்க போனவர்கள் கடலில் மூழ்கி இறந்து போயிட்டாங்க. மாதிரி சென்னையில் இன்ஜினியரிங் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மூன்று பேர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டையில் குளிக்க கொண்டு போய் அந்த குட்டையில் மூழ்கி இறந்து போனாங்க. இது ஒரு ரெண்டு மூணு செய்தி நமக்கு தெரிஞ்சது. இதே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே, இருபத்தி ரெண்டு மே, இருபத்தி ஒன்று மேண்ட பின்னோக்கி போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா கோடை காலங்களையும் இந்த மாதிரி உள்ள சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து வருவதை நம்மால் பார்க்க முடியும். இது எதனால் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னால் இப்போ நம்முடைய வாழ்க்கை முறைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்துக்குன்னு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு போவாங்க. ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே விளையாட போவாங்க. காலையிலையும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் எல்லா வீட்லேயும் வீட்டுக்குள்ளே குளிக்கிற வசதியெல்லாம் இல்லை. அவங்க ஊர்களில் கிராமங்களோ சிறு டவுனோ பெருநகரங்களோ எல்லா இடங்கள்லையுமே அவங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு குளம், குட்டை, ஆறு ஏதாவது இருக்கும். அதில் தான் போய் குளிச்சுட்டு வருவாங்க. அதில் குளிச்சுட்டு வந்து வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு படிச்சுட்டு திருப்பி வந்து மாலையில் விளையாட போய் விடுவார்கள். இப்படித்தான் ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. இப்போ பள்ளிக்கு எப்படி மாணவர்கள் போகிறார்கள் அப்படின்னு சொன்னால், காலையில் ஏறத்தாழ ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் பஸ் வந்துடுது. அருகாமை பள்ளி கன்செப்டே இப்போ முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. அந்த வாகனத்தில் ஏறி பஸ்ஸில் ஏறி அவங்க போகிறாங்க. போய் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் சேருவாங்க. அவங்க இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டே போயிடுறாங்க. வீடு வந்து சேரும்போது சாயந்தரம் ஒரு ஆறரை மணி ஏழு மணி ஆயிரும். குறைஞ்சபட்சம் அஞ்சு மணியாவது ஆகும் அவங்க வீடு வந்து சேருவதற்கு. வந்து சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து டியூஷனுக்கு போயிடுவாங்க. பெரும்பாலான பிள்ளைகள் இப்படி ஏதாவது ஒரு பாடம் டியூஷனுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து திருப்பி வந்து மற்ற சப்ஜெக்டில் மற்ற பாடங்களில் வீட்டில் ஏதாவது வீட்டு பாடங்கள் படித்து அவங்க ஃப்ரீ ஆகிறதுக்கு எட்டரை ஒம்பது மணி ஆயிரும். அதோட ஏதாவது சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு காலையில் எழுந்திருத்ததிலிருந்து ராத்திரிக்கு தூங்க போகிறது வரை படிப்பு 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 மட்டும்தான். அது இப்போ உள்ள போட்டிகள் நிறைந்த காலம். இந்த காலங்களில் வந்துக்கிட்டு கட்டாயமாக படிப்பில் கவனம் செலுத்தணும். மதிப்பெண்கள் தான் எல்லாமே. அவங்க அந்த பாடங்களை என்ன தெரிஞ்சிருக்கிறாங்க தெரியல, உண்மையில் அவங்களுடைய கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க இன்னைக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. நம்ம சமூக ஊடகங்கள் எல்லா இடங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பிள்ளைகள் நானூறுக்கு மேலே மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி வாங்கினவங்க மட்டும்தான் போடுவாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதியிருக்கிறாங்க. போட்டுக்கிறவங்க சமூக ஊடகங்களை எல்லாம் போட்டிருக்கிறவங்க நிறைய மார்க் வாங்கினவங்க தானே போடுவாங்க. கொஞ்சம் மார்க் வாங்கினவங்க யாரும் போட்டுக்கிற மாட்டாங்க. அப்போ நிறைய பிள்ளைகள் வந்து இப்போ க பழைய காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கையில ஏராளமானோர் நானூறுக்கு அதிகமாக ஐநூறுக்கு நானூறுக்கு அதிகமான மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஆனால் இப்போ இதில் நம்ம சொல்ல வேண்டிய அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் நம்ம சொன்ன அந்த இயற்கையான இயல்பான வாழ்க்கை முறையில் இந்த நீச்சல் அப்படிங்கிறதெல்லாம், நீந்துவது அப்படிங்கிறதெல்லாம் இயல்பாகவே வாழ்க்கைக்குள்ளே இருந்துச்சு. வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது ஒரு ஆறு, இப்போ ஏரி, குளம், குட்டை, கடல் இப்படின்னு ஏதாவது இருக்கு. அதுல போய் அவங்க குளிக்க பழகி இருப்பாங்க. அதுல நீந்த பழகி கொள்வார்கள். நீச்சல் இப்போ மனிதனுக்கு மட்டும்தான் வந்து நீச்சல் வந்து கற்றுக் கொடுக்கப்படணும். நீங்க எந்த உயிரினத்தை கொண்டு போய் தண்ணிக்குள்ள விட்டாலும் நீஞ்சி வந்துடும் வெளியில. நீங்க ஆடு மாடெல்லாம் குட்டி போட்ட அந்த நேரத்துல கூட தண்ணிக்குள்ள கொண்டு போய் போடுங்க, நீஞ்சிடும். அதுக்கெல்லாம் இயல்பாகவே நீஞ்ச தெரியும். மனிதன் மட்டும்தான் தண்ணிக்குள்ள போட்டோம்னா நீச்சல் தெரியலைன்னா மூழ்கிடுவான். அப்ப இந்த மாதிரி மனிதர்கள் வந்து நம்ம வந்து நீச்சல் பழகணும். ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை முறையிலே இது போய் தனியா படிக்க பழக வேண்டிய தேவையெல்லாம் இல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாருக்கு ஒரு ஐம்பது வயதுக்கு மேலேயோ அவங்க யாருமே நீச்சல் தெரியாத ஆட்கள்லாம் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே தண்ணிக்குள்ள இறங்கினா நீஞ்ச தெரியும். முன்ன பின்ன அவங்க பழக்கம் இருந்துச்சுன்னா நல்லா நீஞ்சுவாங்க, பழக்கத்துல வந்துடும், நீஞ்ச தெரியும். அடுத்தடுத்த கட்டங்கள்ல இப்ப இது பண்ணி வந்துருக்கிற நிறைய பேருக்கு நீஞ்சவே தெரியல, நீச்சல் தெரியல. இன்னொரு வகையான இடங்கள் இருக்கு. ஒரு வளர்ந்த நகரங்கள், பெருநகரங்கள் எல்லாம் பிள்ளைங்களை நீச்சல் கத்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நீச்சல் பயிற்சி வகுப்புகளுக்கெல்லாம் அனுப்பி நீச்சல் பழக வைக்கிறாங்க. நிறைய பிள்ளைகளுக்கு இதற்கான வாய்ப்பே இல்லை. போக வந்து இந்த குளம், குட்டைகள், ஏரி, ஆறு அதுவும் இல்லை. இப்ப ஆறை பூரா மண்ணள்ளி, ஆற்று மணல் அள்ளி காலி பண்ணியாச்சு. ஏரிகளெல்லாம் அந்த கரைகள் ஓரமாக அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மண் போடப்பட்டு வீடாயிருந்தது. அதெல்லாம் எப்போ ஏரி ஆயிருந்துச்சுட்டு மழை காலத்துல தண்ணி உள்ள பூந்த ஒன்று தான் தெரியும். பெருவெள்ளங்கள் வந்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் ஏரியா இருந்த இடங்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். குளங்கள் எல்லாம் நூக்கப்பட்டு விட அதெல்லாம் தேவையில்லாத நினைச்சிட்டாங்க ஒரு காலகட்டத்தில். இப்போ நூத்துக்கிட்டே இருக்கிறாங்க, மூடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தண்ணி இல்லைன்னு அழுதுக்குருவாங்க, இன்னொரு பக்கம் செய்வாங்க. அது வேற தலைப்புல பேச வேண்டிய செய்திகள். அப்ப இதுல இன்னைக்கு உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம கவனிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நிறைய மாணவர்களுக்கு, நிறைய பிள்ளைகளுக்கு நீச்சல் தெரிவதே இல்லை. பிள்ளைகளுடைய பிசிக்கல் ஹெல்த்துக்கு இப்ப மெனக்கிட வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம அதற்காக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம் நிறைய பிள்ளைகளை, நிறைய சின்ன வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை நாம கவனிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய உருவம், அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய இதெல்லாம் கவனிச்சு எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே தம்பி, விளையாடலாம் எப்போ போவீங்க, என்ன விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும், என்ன விளையாடுவீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொல்றது பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு விளையாடக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு வயது. அந்த வயதுல என்ன படிப்பீங்க, என்ன படிச்சுக்கிட்டு இருப்பீங்கலாம் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவங்களுக்கு வந்து இப்ப அவங்க ஐடியாவே இல்லை. எந்த விளையாட்டுக்கும் போறது, விளையாட்டுல அவங்களுக்கு ஈடுபாடு இல்லை, விளையாட்டுல அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அப்ப அவங்க அதுக்கே போறது இல்லை அப்படிங்கிறத தான் நம்மால் பார்க்க முடிகிறது. பிள்ளைகளை இதற்காக இன்றைக்கு வந்து நம்ம கவனம் செலுத்தி அவங்களுக்கு அதற்கான ஒரு அதைத்தான் நம்ம சொன்னோம். ஒப்பீட்டு அளவுல பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் அப்ப எப்படி இருந்துச்சு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி சொன்னா, வீட்டுல கொஞ்ச நேரம் இருக்க மாட்டியா? இப்ப ஐம்பது வயசான தலைமுறைக்கு மேல உள்ள ஆட்கள்கிட்ட போய் இப்ப மே மாசம் ஏப்ரல் மாசம்லாம் லீவ் விடுறாங்கல்ல, அது இப்ப உள்ள பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க என்னன்னு சம்மர் ஹாலிடேஸ்ன்னு சொல்லும். சம்மர் ஹாலிடேஸ், அது சம்மர் ஹாலிடேஸ் நம்ம இப்போ உள்ள ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் படித்த ஆட்கள் எல்லாம் கேட்டோம்னா ஏப்ரல் மேல லீவ் விடுறது விளையாடுறதுக்கு விடுறாங்கன்னு தான் லீவுன்னு தெரியும். விளையாடுறதுக்கு லீவ் விடுறாங்க அப்படின்னு. உழுகுற வெயில்லாம் வேஸ்ட் ஆகாம அவங்க தலையில தான் விழுவும். அப்பப்ப காலத்துல என்ன விளையாட்டு இருக்கோ அந்த விளையாட்டை ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வெளியே இருப்பாங்க. அது எதுக்கு சொல்றோம் அப்படின்னு கேட்டா ஒரு இயல்பா இருந்தது. இப்ப எல்லாருமே இப்போ சம்மர் ஹாலிடேஸ் லீவ் விட்டோம்னா அதாவது போறாங்க, வெளியில போறாங்க, ஊட்டி கொடைக்கானலுக்கு போறாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே ஏசியை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படித்தான் இப்போ இப்போ இந்தியாவிலையும் நம்ம சொல்றது வந்துகிட்டு வளைகுடா நாடுகள் இல்லை, இந்தியாவிலையும் கூட வீட்டில் ஏசியை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் சூழ்நிலைகள் இப்போதும் இருக்கிறது. அப்போ விளையாடுவதற்கான வசதியில் இப்போ இப்போ உள்ள பிள்ளைகளுக்கான அவர்கள் விளையாட, நீச்சல் பழக, இந்த மாதிரி உள்ள இதுகளுக்கு போவதற்கான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாதிரி உள்ள வசதிகளை இப்ப பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும். கொடுக்குற காரணத்தினால இந்த மாதிரி உள்ள ஒரு குட்டையில் குளிக்க போனார்கள், அவர்கள் அதில் மூழ்கி விட்டார்கள். எவ்வளவு மனசு கேட்கறதுக்கு வருத்தமா இருக்கு. பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு, குடும்பத்துல ஒரே ஒரு ஆண் ஆம்பளை புள்ள, இப்படி எல்லாமே இப்படி நிறைய பின்னணிலாம் கேட்டீங்கன்னா அந்த த பெற்றோர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இப்படின்றது இது நமக்கு நம்ம அளவுல நடக்காத வரைக்கும் நமக்கு அதனுடைய வலி வேதனை கட்டாயமா தெரியாது. அது ஒரு எம்பத்திரிக்கலாக அதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப கொடூரமானது. ஒரு சாதாரண குட்டைகளை நீஞ்சி இதை பிடிச்சி வெளியே வர தெரிஞ்ச அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தா மிதக்கிறது தானே. அப்ப இதை ஒரு கலையாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய பெரும் அவசியம் இருக்கிறது. ஏண்டா ஒரு நல்லா சூடடிக்கிற காலத்துல எங்கேயாவது ஒரு தண்ணியை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இறங்குற மாதிரி யோசிப்பாங்க பிள்ளைங்க, இறங்குவாங்க, அதுல இறங்கி குளிக்கணும் போல தோணும். அப்படி போனாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நீச்சல் தெரிஞ்சு எந்த தண்ணியா இருந்தாலும் அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, வெளியேறி வந்துருவாங்க. அப்ப இதை வந்து இன்னைக்கு வந்து இயல்பாக அவர்கள் தானாக கற்றுக்கொள்வதற்குள்ள வசதி வாய்ப்புகள் இல்லை. இது கற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை வந்துகிட்டு செய்ய வேணும். நம்ம முதல்ல செஞ்சா தானே நம்ம இதெல்லாம் வந்து இது இப்போ இதெல்லாம் பேசிட்டு போயிடலாம். முதல்ல நிறைய பேரை நம்ம இந்த இந்த குழந்தைகளுக்கு நீச்சல் கத்துக்கிறோம்னு ஆசை இருக்கும். சில நேரத்துக்கு கடற்கரைக்கெல்லாம் போனோம்னா கடற்கரையில சில பெற்றோர்கள் வருவாங்க, வந்து பிள்ளைக்கு நீச்சல் ட்ரெஸ் பையனுக்கு போட்டிருக்கும், போட்டுக்கிட்டு இவங்க பேண்ட் செட்டு போட்டு ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டு இன் பண்ணி கடற்கரைக்கு வெளியில் நின்றுக்கிட்டு பிள்ளைய நீ சொல்லுவாங்க. இது என்ன வகையில் பயிற்சி கொடுக்கும்? இது நம்ம முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கானது நாம லீடிங் எக்ஸாம்பிளா இருக்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி முதல்ல நாம இதெல்லாம் வெல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சோம்பேறித்தனத்தை ஜெயிக்கணும். ஸோ நிறைய பேரை கேளுங்க, லீவ் நாள்ல என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. முதல்ல நம்ம அந்த சோம்பேறித்தனத்தை வெல்லணும். லீவ் நாள் லீவ் விட்டா என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த லீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் பகல் நேரம் தானே லீவு நமக்கு, ராத்திரில எப்பவும் தூங்கத்தான் போறோம். அப்ப இந்த பன்னெண்டு மணி நேரம் பகல்லையும் வந்துக்கிட்டு காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்திருப்பேன், அதுல ஒரு நாலஞ்சு மணி நேரம் போயிருமா. மத்தியானம் சாப்பிட்டு இன்னொருக்கா போட்டுருவேன். அதனால தான் நிறைய நம்ம சதை வச்ச மாதிரி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து உலக சுகாதார நிறுவனம் WHO உடைய ஒரு ஸ்லோகன் இருக்கு, ஒபிசிட்டி is disability. உடல் பருமன் என்பது உடல் ஊனம்ங்கிற அளவுக்கு, பிசிக்கலி சேலஞ்சுங்கிற அளவுக்கு தான் உடல் பருமன் அப்படின்னு சொல்லி அவங்க அதையெல்லாம் சொல்றாங்க. உடல் பருமன் தான் இன்னைக்கு சர்க்கரை நோய்க்கு காரணம், சர்க்கரை நோய் தான் எல்லா வகையான நோய்களுக்கும் காரணம். அப்ப அதுல இருந்தெல்லாம் நம்ம ஆரோக்கியமா இருப்பதற்கு முதல்ல இதெல்லாம் என்ன, நீங்க என்ன எக்ஸசைஸ் வேணாலும் செஞ்சுட்டு போங்க, அது உங்க விருப்பம், எந்த விளையாட்டை வேணாலும் விளையாண்டு போங்க. முதல்ல சோம்பேறித்தனத்தை ஜெயிக்கணுமே. நம்ம ஒரு ஃபிட்னஸை, உடல் ஆரோக்கியத்தை பண்ணணும். வருங்கால தலைமுறையினர் வெறும் கல்வி மட்டும் கத்துக்கிட்டு வியாதிகளின் கூடுகளாக இருந்தாங்கண்டா போதாது, அவர்களை ஆரோக்கியமான சமுதாயமாக வளர்வதற்கு இயல்பான சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அதற்கான முயற்சிகள் பெற்றோர்களாக நம்ம குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, வருங்கால குழந்தைகளுக்கு படிப்புல நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவிற்கு அவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை அந்த மாதிரி உள்ளது இல்லைன்னா நேரம் செலவழித்து பயிற்றுவிக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது அப்படிங்கிறத முதல் செய்தியா வந்துகிட்டு இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிறணும். ரெண்டாவது என்னன்னா, இப்போ சமீபத்தில் இல்லை, கொஞ்ச நாளாவே நம்ம கவனிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய இளம் வயது இளைஞர்கள் ரோடு ஆக்சிடென்ட்ல இறக்குறத பார்க்க முடியுது நம்மளால, சாலை விபத்துக்கள்ல. சில நேரங்களுக்கு அந்த குடும்பம், அந்த இறந்து போன பையனுடைய குடும்ப பின்னணிகளை எல்லாம் கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப நமக்கே மனம் தாங்க முடியாத அளவிற்கு வேதனையா இருக்கு. இப்படி ஒரு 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 பயணம் பண்றதுக்காக இப்படி போய் ஒரு இறந்து போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய சாலை விபத்துக்களுடைய அளவு இருக்கிற உலகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வெரி அலாமிங், ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் இந்தியா இருக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளிவந்த டேட்டா படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் சாலை விபத்துகள்ல மரணிச்சிருக்காங்க இந்தியா பூரா. ஒன்றரை லட்சம் பேர். சரி, இந்தியா மாதிரி நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறதுல ஒன்றரை லட்சம் பேர் பெருசா அப்படின்னு சொல்லி நீ கேட்கலாம். அது மட்டும் இல்ல, அவன் சொல்ற கணக்குப்படி என்ன இயர் பை இயர் பதினோரு பர்சன்ட் கூடிக்கிட்டே இருக்கு. வருஷம் வருஷம் இந்த எண் பதினோரு பர்சன்ட் கூடிக்கிட்டு இருக்கு. நம்மளை யாரோட கொண்டு போய் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சைனாவோட தான் கொண்டு போய் ஒப்பிட்டு பார்க்கணும். அதான் ஏறத்தாழ நம்மளை மாதிரி உள்ள ஜனத்தொகை உள்ள இடம். அப்ப சைனாவுல என்ன அப்படின்னு கேட்டா அந்த அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டேட்டா இல்லை, அவங்க கொரோனானால எல்லாத்தையும் அடைச்சு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா தான் வச்சிருக்கான். அதுல வந்துட்டு அறுபதாயிரம் பேர் சைனாவுல சாலை விபத்துக்கள்ல இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப இந்தியாவோட பாதி. இயர் பை இயர் வருஷம் வருஷம் கூடுறது இருக்குல்ல, அது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்ட் ஒரு ஆள் ஒண்ணுதான், வருஷம் வருஷம் ஒரு சதவீதம் தான் அதிகரிக்குது. அப்படின்னா கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த அந்த எண்ணிக்கைக்குள்ள மட்டுப்படுத்துறாங்க. அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற எண்ணிக்கைக்குள்ளே வருஷத்துக்கு நிக்குது. இந்தியா எங்க இருக்கு, அது எங்க இருக்கு யோசிச்சு பாருங்க. இவ்வளவு வாகனங்கள், அவங்க அவ்வளவு வாகனங்கள் தயாரிக்கிறாங்க, அவங்கள்ட்ட அவ்வளவு வாகனங்கள் ஓடுது, அவ்வளவு பெரிய பெரிய சாலைகள் இருக்கு, இந்த மாதிரி உள்ளதுல எல்லாம் பண்றாங்க. இப்ப எதுக்கு என்ன காரணம்? சைனாவோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா என்ன காரணம்னா, ரோட்ல இப்படி வண்டி ஓட்டுறதுங்கிற டிசிப்ளின் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது, இங்க சொல்லிக் கொடுக்கப்படல.
சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரு பக்கம் போற பாதை, ஒரு பக்கம் வர்ற பாதை, இப்படின்னு தான் நம்ம ஊர்ல நிறைய ரோடுகள் இருக்கு. இப்படி போற பாதைக்கும் வர்ற பாதையும் பிரிக்கிறதுக்கு இடையில கோடு போட்டிருக்கும் வெள்ளை கலர்ல. சில பேர் மோட்டர் பைக்ல மூணு பேர் உட்காந்துக்கிட்டு தலையில ஹெல்மெட்டும் இல்லாம அந்த கோட்லேயே ஓட்டிட்டு போவான். இவனுக்கு யார் சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல, வந்து கோட்லேயே தான் ஓட்டணும் பைக்கை, அதுதான் வந்து மற்றவன்லாம் ஒன்னும் ஓரம் கட்டிடுவான். அதனால சில இடங்கள்ல இருக்கு ரோட்ல ரோடு போட்டு அது சைட்ல ஒதுக்கி விட்டுருக்க ஏரியாவில அவங்க பைக்கை ஓட்டி, அந்த டிசிப்ளின்லாம் வெகு சில இடங்கள்ல தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல பார்ப்பாங்க. சின்ன வயசு கல்லூரியில் படிக்கக்கூடிய பையனுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுத்து ஐநூறு சிசியில பைக்லாம் வருது. ஒரு காலகட்டத்தில் எல்லாத்தையும் இருந்த பைக்லாம் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஐம்பது சிசி தான் அது. ஐநூறு சிசியில் வருது, ஐநூறு சிசியில் காரே வருது. அந்த அளவுக்கு திறன் கொண்ட பைக்குகளை வச்சிருக்கிறாங்க. இவன் வயசு இளமையான வயசு, போற வேகத்துல எங்க போய் அடிக்கிறான், எப்படி ஓட்டுறான், ஒன்றும் இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே விளங்கலை, எங்கேயோ போய் அவன் அடிச்சு கொண்டு வருவான். அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்த உடனே இது பண்ணாம நம்ம பள்ளிக்கூடங்கள்ல போறாங்கண்டா என்னென்னமோலாம் படிச்சு கொடுக்குறாங்கல்ல. அங்க வளைகுடா நாடுகள்ல, சைனா போன்ற நாடுகள்ல எல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே சாலை விதிமுறைகளை எப்படி மதிக்க வேண்டும்ங்கிறதுக்கான பாடம் இருக்கு, பரீட்சை இருக்கு, எக்ஸாம் இருக்கு. இந்த மாதிரி கல்விகளுக்குள்ளே சேர்ந்து ஆச்சரியமா என்ன இருக்கு தெரியுமா? ரெண்டு பைக்கு மோதிக்கிருச்சுன்னு கேட்கல எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. பைக்கும் பைக்கும் மோதிக்கிறான், காரு பெருசுங்க, பைக்கு ஒரு சின்னது, இப்படி பாக்குற இதுல மோதிக்கிருச்சு. பைக்கும் உழவு, காரும் இன்னொரு பைக்கும் உழவு, ரெண்டு பைக்கும் மோதிக்கிருச்சுன்னா எப்படி? லாரி ட்ரக் ஓட்டுறாங்கல்ல ஊர்ல, ட்ரக் ஓட்டுறவங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்தாலும் சரி, இந்த ஹைவே இருக்கிற நாலு வழிச்சாலை, அதான் நம்ம ஊர்ல இருக்கிறதுல பெரிய சாலைகள். நாலு வழிச்சாலைகள்ல வந்து இப்ப நம்ம ஊர்ல இங்க நம்ம ஊர் ஸ்டைலுக்கு லெஃப்ட் சைட்ல கடைசி ட்ராக்ல யாரு போறாங்களோ அவங்க கடைசியா இருக்கிற ட்ராக்ல ஏ ஏறி போய்கிட்டே இருக்கணும், இந்த ட்ராக்ல ஏறி போவாங்க, இப்படித்தானே? வலது பக்க இதுல ஏறி போய்க்கிருவாங்க, இடது பக்கம் போறவங்க ஒதுங்கி போகணும் அப்படின்ட்டு. ஆனா ட்ரக்குகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த வலது பக்கமே தான் ஓட்டுவாங்க. அவங்களுக்கு எந்த இதுவும் இருக்கா, போகணும் இருக்கும். நீங்க பின்னால போற ஆளுக்கு வேகமா போகணும்னு அவங்களுக்கு ஒரு அதிகபட்ச வேகத்துல போனா அறுபது எழுபதுல போவாங்க. காரு ஓட்டக்கூடியவர்கள்லாம் எண்பது நூறு இந்த மாதிரி வேகத்துல போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு முந்தி போகணும் அப்படின்னு பின்னாலே போய் ஆறு அடிச்சு அவங்கள விரட்டி மாற வச்சு அவங்களுக்குள்ள சிக்ஸ் இவங்க வாழ்க்கையவே ரிஸ்க்குள்ள போட்டு ஏறி போய் அப்புறமா தான் போக வேண்டியது வரும் இப்படின்னு சொல்லி எந்த வகையான அடிப்படையான சாலை விதிகளை மதித்து நடக்கிறது. விதியெல்லாம் இருக்கு, விதி எல்லாம் இல்லாம இல்லை. நிறைய எல்லா இடத்துலையும் சைன் போர்டு வச்சிருக்கு, எல்லா இடத்துலையும் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கெல்லாம் இருக்கு, எல்லா விதிகளும் இருக்கிறது. விதிகளை எல்லாருக்கும் டிரைவிங் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா விதிகள்லாம் நம்ம படிச்சிருந்தா தானே லைசன்ஸ் கொடுப்பாங்க. அப்படிதான் லைசன்ஸும் கொடுக்குறாங்க படிச்சதாக அசியூம் பண்ணி. அப்ப இந்த விதிகளை தெரிந்து கொண்டவர்கள் விதிகளை மதிக்கிறது இல்லை. இந்த ஒரு ஒரு மெயின் ரோடு போகுது, பக்கவாட்டில் உள்ள ரோட்ல இருந்து வந்து ஒருத்தர் மெயின் ரோட்ல ஏறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் நின்று மெயின் ரோட்டை பார்த்து தான் வரணுங்கிறத உலகம் முழுவதும் விதி, இந்தியாவை தவிர.
இந்தியாவில் நீங்க போய் கேளுங்க, மெயின் ரோட்ல போறவங்க ஸ்லோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா பக்கவாட்டில் ரோடு இருக்கா திரும்பியே பார்க்காம வந்து ஏறிடுவாங்க. இப்போ இவனுக்கு தெரியலையா, இல்ல திரும்பி பார்க்காம போய் ஏறுறதா சட்டம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கா? உலகம் முழுவதும் அதாங்க விதி. சைடில் பக்கவாட்டு ரோட்ல இருந்து வந்து மெயின் ரோட்ல ஏறுறவங்க நின்று பார்த்துட்டு ரோடு ஃப்ரீயா இருந்தா தான் மெயின் ரோட்ல வரணுங்கிறது. ஆனால் இந்தியாவில் அது கிடையாது. நிறைய விபத்துக்கள் அதுல தான் நடக்கும். பக்கவாட்டில் உள்ள ரோட்ல இருந்து விறுவிறுன்னு வந்து ஏறிடுவான். போறவனுக்கு ஏற்கனவே எண்பது கிலோ, சில நேரத்தில் ரோடு இருக்கும் வருவான், சில நேரத்தில் ரோடே இருக்காது, பைக்கில் வந்து மேலே ஏறிடுவான். ஏன்னா அது அது ஸ்பீடாக வந்தால் தான் வர முடியும், இல்லைன்னா ஏற்ற முடியாது, ஏற்றுறது சிரமம். வந்து இதுக்குள்ளே போய் விழுகிற மாதிரி அல்லாஹ் அக்பர்னு வந்து விழுந்துடுறது. அப்போ இந்த இது ஒரு இதில் என்ன, பக்கத்தில் நீங்கள் ஓட்டிக்கிட்டு போனீங்கன்னா எங்கேயாவது ரோடு வந்து சேரும்ல, அந்த ரோட்டில் போய் பிடிச்சி அதில் ஏறுறதுனால என்ன போக போகுது? இப்போ இனிமே வர்ற காலங்களில் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் பைக் வாங்கி கொடுக்காதீங்க, அது அப்படிலாம் செய்யாதீங்க இப்படிங்கிறதெல்லாம் சொல்யூஷன் இல்லை, அது சாத்தியமும் இல்லை. அவனுக்கு வாகனம் தேவைப்படுது, ஏதாவது ஒரு வாகனம் அவங்க அவங்க பெட்ரோலுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. என்ன வாகனம் வேணும்னாலும் வாங்கி கொடுங்க. அவங்கள சாலை விதிகளை மதித்து வாகனங்கள் ஓட்டுறவங்களா ஆக்குங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருங்க, என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஊர்ல யாருமே சாலை விதிகளை மதிக்க மாட்டாங்க. நம்ம மதிச்சு ரோட்ல இறங்கிட்டோம்னாலே நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறணுங்கிற எச்சரிக்கை உணர்வோட தான் போகணும். நம்ம எப்படி காப்பாத்திக்கிறணுங்கிற எச்சரிக்கை உணர்வு, எல்லாருமா சேர்ந்து நம்மளை அடிக்க வர்றான், நம்ம எப்படி காப்பாத்திக்கிறணும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வோடு தான் போகணுமே ஒழிய இது இல்லாம ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு இப்போ சில பேர் போடாம ஃபைன் போடுறாங்க. ஹெல்மெட்டு போடுறது ஒரு இருசக்கர வாகனத்தில் போகையில் வந்துட்டு கீழே விழுந்து மண்டையில் லேசாக தட்டினாலும் அது பெரிய ஆபத்தை ஏற்படுத்திடும். அதுதான் ஹெல்மெட் போட சொல்றாங்க. இதில் ஸ்டீலா ஹெல்மெட் போட்டு வேற சமீபத்தில் ஒரு விபத்து, அந்த விபத்தில் பைக்கில் இருந்து கீழே விழுந்தவருக்கு மண்டை போய் அடிச்சு ரொம்ப பெரிய இதாக போய் கோமா லெவலுக்கு போய் தான் அதுலேருந்து மீட்டர் எடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னாட்டா அவர் ஹெல்மெட் போட்டிருக்கிறாரு, அதில் ஒரு பெல்ட் போட்டிருக்கும்ல, அதை போடலை. கீழே விழுந்தோடனே முதல்ல ஹெல்மெட் கலந்து விழுந்துருச்சு. ஒரு பெல்ட் மாட்டணும்ல, அது ஸ்டெயின் தொங்கிக்கிட்டே இருக்கிறது. இல்லை போடுறதுக்கு எவ்வளோ நேரம், அந்த பெல்ட்டை மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் வேணும்? ஒரு செகண்ட் இருக்குமா அமைக்க மாட்டி விடுறதுக்கு? அப்படித்தானே வச்சிருக்கிறாங்க, ஒரு செகண்ட். சிலர்னா வந்து நீங்கள் வெளிநாடுகள்ல எல்லாம் போய் பாருங்க, சைக்கிள் ஓட்டுறதுக்கு முன்னால் அவங்க ஹெல்மெட் போடுறது, அதுக்குள்ள பாதுகாப்பு அம்சங்களை பேணுறது, அதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டுக்கு போறது, அதெல்லாம் எந்த அளவிற்கு அவங்க சேஃப்டிக்கு இது கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல இந்த மாதிரி சேஃப்டியா ஹெல்மெட் போட்டு அது பண்ணி எல்லாம் பண்ணி போறவன் இருக்கிறான்ல, அவன் ஓட்ட தெரியாதவன் அப்படின்னு இவங்களா நினைச்சுக்கிறது. நம்ம இண்டிகேட்டர் போட்டு கார் ஓட்டுறான், ஓட்ட தெரியாதவன். இண்டிகேட்டர்லாம் ஏன் போடுறான்னு அவனுக்கே தெரியாது. ஊர்ல உள்ள ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து இண்டிகேட்டர் போட்டுருக்காங்க, அவங்க ஏற போறாங்க, இல்லை இல்லை நம்மளை போக சொல்றாருன்னு சொல்றாரு அவர். இல்ல இண்டிகேட்டர் போட்டு நம்மளை போக சொல்றாரு அப்படி, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு அப்பதான் தெரியுது. அப்ப இது இண்டிகேட்டருங்கிறது ஒரு கம்யூனிகேஷன். பின்னால உள்ள ஆளுக்கு நம்ம சொல்றது நான் வலது பக்கம் வர போறேன் நீ நின்றுக்கன்னு சொல்றதுதான் இண்டிகேட்டர். உலகம் பூரா இண்டிகேட்டருக்கு அதுதான் ரூல்ஸ். ஆனா இந்தியாவில் மட்டும் வேற ரூல்ஸ். என்ன நீ போன்னு சொல்றாங்க.
இப்படி வந்து அடிப்படையான சாலை விதிகளை மதிச்சு இது கொஞ்சம் அசம்ஷன்ல யூகிக்கிறது இருக்குல்ல, ரோட்ல அவன் அப்படி பண்ணிக்கிருவான் அப்படின்னு யூகிக்கிறோம் இருக்குல்ல, அங்கதான் எல்லா பஞ்சாயத்தும். நீங்க எதையுமே யூகிக்காதீங்க. அப்படி போனோம்னா நமக்கு பிரச்சனை நினைச்சு ஒதுங்கிக்கிறங்க, ஸ்லோவாக்கிருங்க. இப்படி டிஃபென்சிவா செய்யறத அதை தான் நம்ம சொல்றோமே, பிள்ளைகளுக்கு வந்து நீங்க அதெல்லாம் வாகனங்கள் வாங்காதீங்க, வாகனங்கள் ஓட்டாதீங்கன்னுலாம் சொல்ற காலத்தையெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். அது அந்த காலத்துலலாம் இல்லை. அப்ப அதனால அவங்க வந்து நம்ம மாணவர்களாக அவங்கள சேர்க்கிற பள்ளிகளில் வந்துக்கிட்டு டிராஃபிக் சாலை விதிகள் பற்றிய ப கல்வி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா இது உண்டா அந்த கல்வி இல்லை, களவியல் கல்வி கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நின்று கத்திக்க நிற்கும். ஆனால் இது வரைக்கும் யாரும் சாலை விதிகளை பேணுவதற்கு கட்டாய பாடமாக்குங்க பள்ளிக்கூடங்கள்னு சொல்லிட்டு யாரும் கத்தல. அவசியமான வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாயிருச்சு. சா கா எல்லா உலகத்தை தழுவிய கார் நிறுவனங்கள் எல்லாம் வந்து கம்பெனி போட்டு கார் விற்கிறாங்க. இந்தியாவில் வருஷத்துக்கு எத்தனை கார் விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் விடுது, லட்சக்கணக்கான வண்டிகள் விற்று வித்துடுறது. இதுக்கு ரோடு இருக்கா ஓட்ட? ஏறத்தாழ இப்போ எல்லாத்தையும் வாகனம் இல்லாத வீடே இல்லை, எல்லாத்தையும் கார் இருக்குது, பைக் இருக்குது, எல்லாம் சேர்த்துருக்கு. ஒரு கார் இருக்குது, ரெண்டு கார் இருக்குது, அதோட சேர்த்து பைக்கும் இருக்குது. இவ்வளோ வாகனங்கள் வீட்டுக்கு வீடு இருக்குது. இப்போ இந்த வாகனங்கள்லாம் இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கையில இதெல்லாம் ஓட்டுவதற்கான சாலை வசதிகள் எவ்வளோ சாலை வசதிகள் இருக்குது. சாலைகளில் போட்டு நம்ம கொஞ்சம் குறுக்கு சந்து அப்படின்னு சொல்லி இப்படி இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் படியை தெருவில் வந்து கட்டிடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி. இஸ்லாத்தில் வந்து க கடுமையான குற்றம் தெருவை ஆக்கிரமிக்கிறது இருக்க, அது மிக கடுமையான குற்றம். சாலைக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய மதிப்பை உட்கார்ந்துருந்தாலும் கொடுத்துருக்கோம் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போற வர்ற ஆளுகளுக்கு இடையூறு பண்ணக்கூடாது தெருவில் உட்கார்ந்துருந்தோம்டா. அந்த அளவிற்கு உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன இடையூறு பண்ணிட முடியும்? இவன் வந்து அந்த காலத்துல திண்ணை வச்சு கட்டினா திண்ணை வெளியே அதுக்கு உள்ள வீட்டுக்கு போகணும். இப்ப என்ன அப்படின்னு கேட்டா போட்டு செங்குத்தா படியை கொண்டு வந்து நாலு படி ரோட்ல இருக்கு. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த தெருவுக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் போகணும்னா போக முடியல. இவ்வளவு நம்மளுடைய மனப்பக்குவம், இவ்வளவு நம்மளுடைய தாராளத்தன்மை இப்ப விரிஞ்சு காணப்படுது. உலகம் உலகமயமாக செல்வம் பெருக பெருக நம்மளுடைய தாராளத்தன்மை இப்படி இருக்கு. தெருவுல கொண்டு வந்து படியை கட்டி வச்சிடலாம் சேர்த்து. இப்ப அந்த அப்படி நாளைக்கு ஒரு அவ அவசரம் ஒரு ஆம்புலன்ஸ் வரணும், எப்படி வரும்? நீ தானே தடுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையுமே. போய் ஒரு அது ஒரு சாலை எல்லாரும் போற இடமா இருக்கும். அவர் ஒரு வாகனத்துல பைக்கில் வருவாரு, வந்து அப்படியே நடு ரோட்ல நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவார். வெளியே இருந்து போறவன் நின்றுகிட்டு கீக்கின்னு கூப்பிட்டா வண்டி எடுன்னு சொல்லணும், இன்னும் இவன் எடுத்து மாத்தி வச்சுட்டு போகணும். இந்த போகையில அது ஓரமா நிப்பாட்டிட்டு போனா போறவங்க வர்றவங்க போய்கிட்டு இருப்பாங்கிற ஒரு அடிப்படை அறிவு காமன் சென்ஸை சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப இது எல்லாமே முதல்ல நம்ம உயிர் ரொம்ப முக்கியம். போ நம்ம செய்யக்கூடிய சாலைகள்ல உள்ள எந்த செயல்களும் மற்றவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டாவது விஷயம். இதெல்லாம் கல்விகளாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு இதனுடைய எஃபெக்ட் வெளிநாடுகள்ல எல்லாம் சாதாரணமா பெல்ட் போட்டுடாம நீங்க வண்டி ஓட்டி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போய் எதுலையாவது மோதிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னு லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னால வீடியோ போட்டு காட்டுவாங்க.
இருபது கிலோமீட்டர் வேகம் ஒண்ணுமே இல்லை. சாதாரணமாக இப்போ இருக்கக்கூடிய வண்டிகளில் கிளச்சை லூஸ் பண்ணாலே இருபது கிலோமீட்டர் ஓடிடும். ஆட்டோமேட்டிக் வண்டியில் பிரேக்ல இருந்து கால் எடுத்தாலே இருபது கிலோமீட்டர் ஓடிடும் காரு. அப்படி போகிற காரில் சீட் பெல்ட் போடாமல் இருக்கிற ஒரு மோதுனா அவர் கழுத்துக்கு என்ன ஆகும், அவருக்கு இதுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவாக போட்டு காட்டுவாங்க. அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருந்தாலும் போட்டு காட்டப்படணும். அப்போ வண்டிக்குள்ளே ஏறின உடனே பெல்ட் போடணுங்கிற எண்ணம் வரும். ஏறி உட்கார்ந்த உடனே பெல்ட்டை போட்டுறணும், அது பாதுகாப்பு அப்படிங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது. சிஸ்டத்தில் அது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நாம இதற்காக நேரம் ஒதுக்கி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிள்ளைய படிச்சு அவங்க வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக ஏராளமான கலைகள், அறிவியல் கற்றுக் கொடுக்குறோம், வரலாறு கற்றுக் கொடுக்குறோம், புவியியல் கற்றுக் கொடுக்குறோம். பண்றோம். ஒரு அந்த பழைய காலத்து கதை ஒன்று இருக்கு. ஒரு போட்டில் ஏறி ஒருத்தர் பயணம் பண்ணி போனாராம், ஆறை ஆற்றை கடக்கிறதுக்காக பரிசல்ல. அப்படி போய்கிட்டு இருக்கையில பரிசல் ஓட்டிட்ட வந்துக்கிட்டு கேட்டாராம். அவர் பெரிய கல்வியாள், பெரிய கல்விமான். பரிசல் ஓட்டிட்ட கேட்டாராம், எப்பா நீ வந்து இலக்கணங்கள்லாம் படிச்சிருக்கிறியா, மொழி இலக்கணம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்கய்யா, நான் அதெல்லாம் படிக்கலையா அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில கால் போதிய வேஸ்ட் பண்ணி வீண் முறை பண்ணிட்டியப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தாப்புல வந்துக்கிட்டு அறிவியல் படிச்சிருக்கியா ஏதாவது அப்படின்னு கேட்டாராம். இல்லையா அப்படின்னா நான் ஒன்றும் படிக்கலையா, வாழ்க்கையில அரைப்பகுதியை வேஸ்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னாராம். மூணாவது கேட்டாராம் வந்துட்டு வரலாறு படிச்சிருக்கிறியா அப்படின்ட்டு. இல்லையா, அதுவும் படிக்கலையா, வாழ்க்கையில முக்கா பகுதியை வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னு சொன்னாராம். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே ஆத்துல ஒரு சுழல் வந்திருக்கு. இப்ப படகோட்டி அந்த அறிஞரை பார்த்து கேட்டாராம், ஐயா உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாதியா சொன்னா, வாழ்க்கையில முழு போதையும் நீ வேஸ்ட் பண்ணிட்டான், கூச்சிக்கார வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது சொல்ல வேற மோரால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நீங்க வந்து ரொம்ப எல்லாம் தெரிஞ்சாருன்னு நினைச்சுக்கிட்டு பீத்திக்கு தெரியாதுங்கிறத என்னுடைய அடிப்படை. இந்த கதை சொல்ல வர்ற செய்தி, அதுதான் இந்த கதையவே சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இது ஒரு கலை. சாதாரணமா இவ்வளவு படிச்ச ஒரு நீச்சல் படிச்சிருந்தாருன்னா அந்த நேரத்துல அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்காதுல்ல, அவர் நீங்க போயிருப்பார்ல, வெளியில போயிருப்பார்ல. இந்த மாதிரி நம்ம என்னென்னமோலாம் பெரும் ஆயக்கலைகளும் படிக்க வைக்கிறோம். இப்ப அந்த கலைகளோட சேர்த்து வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஸ்கில்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கில்ஸை இன்னைக்கு மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்கில்ஸ்ல ரெண்டு ஸ்கில் நம்ம சொல்லியிருக்கோம். ஒன்னு நீச்சல், இன்னொன்னு சாலை விதிமுறைகள். அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான கால சூழ்நிலையில் இருக்கிறோம்.